ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to story joy of Tamil. இன்னைக்கு வீடியோவில் The Untamed பார்த்தீங்கன்னா 24வது எபிசோடில் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். 23வது எபிசோடு பார்த்துருப்போம். லாஸ்ட்டில் நம்ம யாரோ ஒரு சத்த குரல் கேட்டிருப்போம். Jiang Clan வந்து இதுக்கு பேசுறதுக்கு முடிச்சிட்டுருப்பான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அதே மாதிரி தான் இப்பயும் யார் இப்போ பேசியிருப்பான் அப்படின்னா நம்ம ஹீரோ தான் வந்து பேசியிருக்கிறாரு. Jiang Clan இவருக்கு இந்த நேரத்தில் தான் இப்படிலாம் பேசுவாரா அப்படின்னு நினச்சிட்டு மனசுலேயே புலம்பிட்டு இருப்பான். அந்த நேரத்தில் கூட இந்த குரல் சத்தம் வந்து கேட்குது. குலத்தவர் ஜின்ல வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. இது வந்து அவர் என்ன ஹீரோ என்ன சொல்றாருன்னா, இது எங்கள் அக்காவோட வாழ்க்கை பிரச்சனை, அதனால வந்து அவங்களோட ஒப்பீனியன் இல்லாமல் கேட்க முடியாது, நீங்கள் உடனே பேச ஆரம்பிச்சிங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறாரு. சரி நம்ம ஜியான்சன் கேட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஜியான்சன் கிட்டையும் அதே அர்த்தம் தான் சொல்கிறோம், அக்கா கிட்ட கேட்கணும் அப்படின்ட்டு. அவங்க அக்கா என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, இதை வந்து இப்போதான் வந்து சின் கிளானுக்கு ஒரு மிகப்பெரிய இது முடிஞ்சிருக்குது, அதாவது போராட்டங்கள் முடிஞ்சிருக்குது, அதனால வந்து இந்த சின் கிளானுக்கு வந்து இன்னும் அதிகமாக வந்து இருக்கணும், அதனால் இப்போதைக்கு எந்த ஒரு திருமணத்தோ எந்த ஒரு இதுவோ பிளான் பண்ண முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க அக்கா. சரி அப்படின்ட்டு சொல்லிட்டு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஹீரோவும் போயிடுறாரு. நம்ம லான்சான் உள்ள வந்து உட்காந்து பேசிட்டு பார்க்குறாரு, என்னதான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் எல்லாம் அமைதியாக இருந்தோடனே நம்ம மென்கா வந்து இன்ட்ரெஸ்ட்டு ஒரு இது போராட்டத்துக்கு, அதாவது ஒரு இதுக்காக நம்ம பண்ணணும், சடங்கு செய்யணும், இதெல்லாம் முடிச்சதுக்காகவும் நம்ம சடங்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்கோ வந்து அந்த போராட்டத்தில் எந்திரிச்சிட்டு அவனே பேசிட்டு இருக்கிறான் மென்கோ. இது வந்து அவங்க அப்பா சொல்றாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சின்சிஷ்மனோட அப்பா பார்த்தீங்கன்னா இவங்க மாதிரி அப்பா ஸ்தானத்தில் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான் இந்த மென்கியோ. இதை வந்து நம்மளுக்கு இவருக்கு பிடிக்கவே பிடிக்கல நம்ம வின்ட்ரோக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஆமாம் உண்மைதான், கண்டிப்பாக நீங்களாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாப்புல. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அந்த பார்ட்டியெல்லாம் முடிச்சோடனே எல்லாம் போனோடனே நம்ம சின்சிஷ்மன் அவங்க அப்பா ஒரு நம்ம இவருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம வில்லன் தானேயா, ஆனால் வில்லனோட அறையில வந்து அவங்க அப்பா வந்து உட்காந்துருக்கிறாரு, பிரஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாரு. கரெக்டாக மென்கியோ வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா கரெக்டாக டீலாம் கொண்டு வரான். கொண்டு வந்துட்டு என்ன ஆச்சு, அவங்களாம் போயிட்டாங்களா எல்லாருமே, ஆமாம் எல்லாம் போயாச்சு அப்படிங்கிற போது அந்த இன் நயன் பற்றியும் புலி முத்திரை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இன் நயன் வந்து நம்ம கையில 3 உண்டு தான் இருக்குது, ஒன்று துண்டு காணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. புலி முத்திரை வேவிஷனால வந்தது, வேவிஷன் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த வெங்கியை பற்றி சொல்றாங்க, நீ வந்து வேவிஷனை கண்காணி அப்படின்னு. சரி நான் ஆளுக்கு அனுப்பி கண்காணி வைக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயங்கள்லாம் நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்பா மகன் மாதிரியே பேசிட்டு இருக்கிறாங்க உங்க ரெண்டு பேரும். என்ன ஏனோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவர் சின்சிஷ்மானுக்கு அப்பா என்ன தோணுதுன்னா அந்த குள்ளாங்கோல் வச்சிருக்கிறாரு ஏன் கத்தி வைக்கல அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு குழப்ப விட்டான மாதிரி பேசிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பேசிட்டு கட் பண்ணிட்டு நம்ம சின் கிளானை காட்டுறாங்க. சின் கிளானுக்கு அப்போதான் நம்ம 3 பசங்களும் அந்த இடத்துல வராங்க. வரும்போது அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆகும்போது அங்கே ரத்தக்கரையும் அதுக்கப்புறம் நம்ம வெண்கிளானோட கொடியும் வெண்கிளானோட சிம்பிள் இருக்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. சரி அதெல்லாம் போகட்டும். இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவளோட கொஞ்சம் நேரங்களே இருக்குது, அந்த நேரத்தை பார்க்குறாரு. என்ன நேரங்கள் அப்படின்னா அன்புக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம வந்து நம்ம ஏங்களையும் அவங்க தான் இருக்கிறா. சியான்சனும் கூட சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம ஹீரோ சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம அவங்க மாமா வந்து ப்ராக்டிஸ் பண்ண தந்தாரு. இதில் பார்த்து நம்ம ஹீரோ எமோஷனலாக லைட்டாக ஆக நம்ம அந்த சொன்ன இல்லையா வெண்கிளானோட சிம்பிள் இருக்குது அப்படின்ட்டு அந்த கோடைக்கு மேலே இருக்கிற நம்ம சியாச்சனுக்கும் வேஷம் பார்த்து செம்ம காண்டாவது. இதை பார்த்து நம்ம சியாச்சனுக்கு என்ன ஆகுதுன்னா அவனோட வாள், அதாவது பார்த்தீங்கன்னா அவனோட வாள் சக்தி பயன்படுத்தி அதை வந்து அழிக்க பார்க்கணும். அழிச்சிட்டு அதுக்கு வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டு நம்ம டான்ஸான காட்டுறாங்க, லேண்ட் கிளான் காட்டுறாங்க. லேண்ட் கிளான் நம்ம டான்ஸான என்ன பண்ணுறாரு அப்படின்னா மியூசிக்கை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. யாருக்காக அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்காக தான். ஹீரோ எதுக்காக வாசிக்கிறாரு அப்படி பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இது வந்து இந்த தீய சக்தியோட பழகிறதுக்கு அவருக்கு சுத்தமாக பிடிக்கல, அவருக்கு ஏதோ உதவி பண்ணலாம் அப்படிங்கும் போது அதுக்காகவும் வாசிச்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம வந்து லேன்சானோட அண்ணா வந்து பார்க்குறாரு. அவர்கிட்ட ஒன்றும் ஆளுங்க சொல்லியிருப்பாங்க போல லேன்சானோட அண்ணா கிட்ட, நீ லைப்ரரியிலேருந்து புக்கெல்லாம் எடுத்து வந்து நீ யாத்திரை ஃபுல்லாக பகலாக வாசிக்கிறியாமா அப்படின்ட்டு இதெல்லாம் நிறைய விஷயங்களை பேசிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க நம்ம ஹீரோ வந்து பேசிகிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா மியூசிக் பழகிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம லேன்சான் சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மாஸ்டர் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் ரெண்டு பேரும் பார்க்க போயிடறாங்க. மாஸ்டர் வந்து அடிக்கடிக்கு தகவலும் வந்துடும், அதை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம வேவிஷன் பற்றி இந்த புலிமுத்திரை இந்த மாதிரி விஷயம் கூட அவங்கள பேசிட்டு இருக்கிறாங்க. பேசி முடித்தோடனே கொஞ்ச நேரத்தில் நம்ம முன்ன ரூல்ஸ் இருக்கு இல்லையா லேண்ட் கிளானுக்கு, அதுக்குப்படி நம்ம லேன்சானுக்கு நம்ம மாஸ்டர் வந்து கொடுக்குறாரு. இங்கே பாரு கல் எல்லாம் இதெல்லாம் போயிருக்குது, அதனால நீ பழையபடி இந்த புக்கத்தை உருவாக்கிட்டு அந்த கல்லுகளை நீ தான் உருவாக்கணும், அதனால நீ பழையபடி உருவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் வந்து அந்த புக்கை வந்து கொடுக்குறாரு. இதை வச்சு நம்ம இது பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு மாஸ்டர் கிட்ட நம்ம லேன்சான் கேட்குறாரு, இந்த மாதிரி ரகசிய அறைகிட்ட நான் உள்ள போகணும் அப்படின்னு. எதுக்காக இல்லை எனக்கு உள்ள போகணும் அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக சொல்ல மாட்டாரு, நம்ம ஹீரோக்காக தான் உள்ள போறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அந்த சாக்கில் வந்து கேட்குறாரு. அந்த டயத்தில் வந்து அதெல்லாம் மாமா வந்து விடவே இல்லை, ஸோ இல்லை மாஸ்டர் வந்து விடவே இல்லை. அந்த நேரத்தில் முட்டி போட்டு நம்ம லேன்சான புக்கை வாங்கிட்டு நம்ம வேஷனில் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமாக பேசிட்டு இருக்கேன். இதெல்லாம் பேசிட்டு இருக்க அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி சியாங் கிளான் காட்டுறாங்க. நம்ம சியாங் கிளானுக்கு காட்டுறாங்க. சியாங் கிளான் என்ன பண்ணுறாருன்னா நம்ம ஜியான்சன் என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் சோர்ஸஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ண கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறான். இனி நான் வந்து எங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க, இனி நான் தான் இருக்க போகிறேன், அதனால எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி சொல்லிட்டு இருக்கிறேன் நம்ம ஜியான்சன். நம்ம ஹீரோவும் பார்த்து சந்தோஷமாகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அக்காவுக்கு நிம்மதியாக சந்தோஷமா இருக்குது, எப்படி அவங்க நம்ம ஒப்புதல் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருக்குது. கட் பண்ணிட்டு நம்ம லேன்சான் காட்டுறாங்க. லேன்சான் புக்கத்தில் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தீய சக்தி அழிக்கணும் அந்த மாதிரி வழிகள் ஆர்வத்திலேயே அது ஸ்டார்டிங் இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படி படிக்க போகிறோம் தெரியல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம லேன்சான் திருச்சிட்டு முடிச்சுட்டு இருக்கிறாரு. ஹீரோ எப்படி காப்பாற்ற போகிறோம் தெரியாம நம்ம சியான்சனை ஒவ்வொரு ப்ராக்டிஸாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் கராத்தே மாஸ்டர் மாதிரி. அங்கிருந்து நான் ஏங்களையும் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த நேரத்தில் ஒரு ஆள் வந்து ஒரு செய்தி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாப்புல. என்ன செய்தி அப்படின்னு சொல்லு அப்படிங்கும்போது என்ன செய்தினா இதெல்லாம் பார்க்க முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீ வேஷனை போய் பாரு அப்படின்னு சொல்லி வேஷன் கிட்ட கொடு அப்படிங்கிறாரு. அந்த ஒரு ஆள் சொல்றாப்ப வேஷன் இங்கே இல்லை, தாவர குளத்துல இல்லை, வேற பக்கம் போயிட்டாரு அப்படிங்கும்போது சியான்சன் செம காண்டாவரா, எங்க அவன் இல்லாமல் எங்க போனான் அப்படின்ட்டு. சரி இது அப்புறமேட்டு போது கரெக்டாக நம்ம ஏங்கை வந்து இங்கே பாரு, நான் வந்து பார்க்குறேன் நீ போ அப்படின்ட்டு சொல்லிட்டு போக சொல்கிறாப்புல அந்த ஆளை. அவனும் சரி போயிட்டு இங்கே பாரு சியான்சன், நீ இப்போ வந்து இந்த இடத்துல தாவர குளத்தை தலைவன் ஆயிட்டு நீ மேலே நீ இப்படிலாம் கோவப்பட்டு இருக்கக்கூடாது, கூலா இரு அப்படிங்கும் போது ஆமாக்கா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறானே, இவன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேர். சரி கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோ காட்டுறாரு. அவர் டவுன் கூட இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ சரக்கு அடிச்சுட்டே இருக்கிறாரு. நம்ம வந்து இவன் நம்ம டான்ஸானோட அண்ணன் வந்து தனியாக வராரு. இது பார்த்தாலும் நம்ம ஹீரோ வந்து கோவப்பட்டு வாங்க நம்ம வந்து சரக்கு அடிக்கலாங்க போது ஐயோ நீங்களும் வந்து சரக்கு அடிக்க மாட்டீங்களா, நான் தெரியாம கூப்பிட்டேன், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்து சரக்கு அடிச்சுட்டே பேசிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ லான்சின் சிங் இவர்கிட்ட சொல்றாரு, லான்சின் சிங் இவர் பேரு. இவர்கிட்ட வந்து என்ன சொல்றாரு அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்க சரக்கு அடிக்க மாட்டீங்களா என்ன அப்படின்ட்டு லான்ஸான அடிக்க மாட்டான், அப்புறம் நீங்க எப்படி இப்படிலாம் அப்படிங்கும் போது இல்லை நாங்கள் ஆத்மீக சக்தியை பயன்படுத்தி அதை வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் எங்கள் லான்ஸான இல்லாமல் தனியாக வர மாட்டேங்குது அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கேட்குறாரு. இல்லை மாஸ்டர் அவனுக்கு வந்து ஒர்க் கொடுத்துருக்குறாங்க, அந்த என்ன 300 ரூல்ஸா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கேட்குறாரு. ஆமாம் 300 ரூல்ஸா அப்படின்ட்டு லேன்ஸ் அவர் சொல்கிறாரு. நம்ம லேன்ஸ் சின் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ கிட்ட வந்து இந்த மாதிரி லேன்ஸான் வந்து மியூசிக் பழகிறது வந்து நீ கேட்டு போங்க, அவ புது மியூசிக் வந்து பழகுறான், எல்லாம் உங்களுக்காக தான் என்னவோ தெரியல, ஆனால் உங்களுக்காகவே உங்களுக்கு எல்லாம் தேடி தேடி பண்ணிட்டு இருக்கிறான் லேன்சான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேசிட்டு சரக்கடிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ சரக்கடிச்சுட்டு சரக்க பேசிட்டே இருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் போகும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி லான்சன் சொல்கிறாரு. நீங்கள் வந்து புடி முத்திரைகளை ஆத்மீய சக்திகள் எல்லாம் பயன்படுத்துறீங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறோம். நைட் ஆயிடுச்சு. நம்ம வேறு விஷயம் நான் குடிச்சிட்டு கொஞ்சம் போய் இந்த மாதிரி வந்துருக்கு போலாது. அந்த நம்ம ஜியான்சன் என்ன பண்ணுறான், அவங்க மாஸ்டர் இதில் உட்காந்துற இடத்துல உட்காந்து நம்ம ஜியான்சனும் மாஸ்டர் ஆகிட்டான். அதனால் இப்போ என்ன பண்ணுறான்னா, ஜியான்சன் வந்து அவன் வாழை வச்சு சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறான். ஹீரோ இதை வந்து கேட்குறாரு, நீ எத்தனை டைம் தான் அந்த வாழவே நீ சுத்தம் பண்ணிட்டு இருப்ப அப்படின்ட்டு. ஏன் சுத்தம் பண்ணா என்ன, உன் வாழை எங்கே அப்படின்ட்டு கேட்குறாரு ஜியான்சன். வாழை இல்லை, அது என் ரூமில் பத்திரமா இருக்குது, அடிக்கடிக்கு எடுக்கும்போது அப்பப்போ நான் எடுப்பேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே பாரு, நீ வாழை மட்டும் நீ எடுக்காமல் இருந்தேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வேவிஷனை இது டென்ஷன் ஆகிட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்த போகலாம் அப்படிங்கும்போது அவன் வந்து என்ன பண்ணுறான்னா தள்ளி விட்டுறான். அவன் ஜியான்சன் சொல்கிறான், நீங்கள் நீ குடிச்சிருக்கிற ஓவரா, நான் தெரியாம தள்ளிட்டேன், இப்போ நீ எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு கைப்பிடிச்சிருந்துருக்கான். ஆனால் நம்ம ஹீரோ வந்து நம்ம கிட்ட தொடவே கூடாது யாரும் அப்படின்னு சொல்லிட்டு அதே குள்ளாங்குளனால தடுத்துறாரு நம்ம ஜியான்சன் கிட்ட. இங்கே பாரு, நான் என் அறைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கரெக்டாக ஏங்கடி காட்டுறாங்க. ஏங்கடி வந்து அவங்க அம்மா அப்பா இறுதி சக்கரை இருக்குது இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஏங்கடி அவங்க அக்கா வந்து அழுதுகிட்டே இருக்கிறான். அவங்க அம்மா அப்பா நினச்சிட்டு ஹீரோ வரதை பார்த்து கண்ணை தொலைச்சிட்டு நீ உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. நீ எங்கே போகிற, நீ தாமரை குளத்தில் இருக்கிறவங்க உங்களை பிடிக்கவே இல்லையா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லை அக்கா அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை அப்படின்ட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்ல, நான் வந்து பொழுது போவதுக்காக தான் அப்படி போனேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு நம்ம ஹீரோ. நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கிற நம்ம ஹீரோ அக்காவும் இந்த மாதிரி எமோஷனல் மூமெண்ட்லேயே போயிடறாங்க. எமோஷனல் மூமெண்ட்டில் என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் மட்டும் என்னை வந்து இந்த அளவுக்கு பார்த்துக்கலன்னா நான் இன்னத்துக்கு நான் பிச்சைக்காரன் தான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு நம்ம ஹீரோ. அது சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக்காக காட்டுறாங்க. ஹீரோ வந்து சின்ன வயசு இருக்கும் போது அவங்க அம்மா அப்பாலாம் இல்லை. ஆக்சுவலி அவங்க அம்மா அப்பா இல்லைன்னா அவங்க அம்மா அப்பாலாம் இறந்துட்டாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அங்கே இருக்க குப்பையெல்லாம் எடுத்து சாப்பிட்டு ட்ரை பண்ணிருப்பாரு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மாஸ்டர் இருக்கிறதுலே பெரிய மாஸ்டர், அதாவது அவங்க அப்பா சேஞ்ச் அவங்க அப்பா, அவங்க வந்து அவர் பார்க்குறாரு, என்ன வேங்கடி இங்கே இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு, என் வீட்டுக்கு வரையா அப்படிங்கும்போது நம்ம வேவிஷனா சந்தோஷமாக சிரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுவார். அதே மாதிரி தான் அவங்க அக்கா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, அதே சிரிப்பு தான் அவங்ககிட்ட எப்பயும் இருக்குது, அந்த சிரிப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க சிஸ்டர் அப்போ தம்பி லவர் வந்து பேசிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தை கூட நம்ம சியான்சி வெளியே நின்று அழுதுகிட்டே கேட்டுட்டு இருப்பான். இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிற அந்த நேரத்தில் வந்து சரி அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு பசிக்குதுக்கா அப்படிங்கும்போது சரி நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கும்போது கரெக்டாக வந்து நம்ம ஹீரோ வந்து வெளியே நின்று சியான்சின்னு ஒட்டு கேட்டு இருப்பான் இல்லையா, அதை வந்து இவனை வந்து கிண்டல் பண்ணுறான். என்ன நாங்கள் பேசுனதை ஒட்டு கேட்டியா அப்படின்னு, யார் ஒன்று ஒட்டு கேட்டனா அப்படிங்கும்போது சரி இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு இங்கே இருக்காத வந்து அப்படின்ட்டு கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்து நீ சாப்பாடு எனக்கு பசிக்குது அப்படின்ட்டு அவங்ககிட்ட கேட்க, இப்போதைக்கு இல்லை நீ சாப்பிட்டதெல்லாம் வந்து எடு அப்படின்ட்டு விளையாட்டா சிரிச்சு மதமாக பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க அக்கா சொல்கிறாங்க, இதை பாரு சியான்சன், இப்போதைக்கு நீ தாமரை குளத்தில் பெரிய தலைவனாக ஆகிட்ட, கொஞ்சமாக டீசெண்டாக நடந்து பாரு அப்படின்ட்டு சொல்லி அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எல்லாரும் அங்கே வந்து சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கிறாங்க. சந்தோஷமாக நிறைய விஷயங்கள் பயன்படுத்துறாங்க. கொஞ்ச நேரம் ஏன் உங்களை சாப்பாடு எடுத்து போகலாம் அப்படிங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, சியான்சனோ வே விஷயம்னோ தனியாக நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா அந்த சின் சிஷ்வானோ அக்காவோட கல்யாணத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு சமயத்தில் பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் கூட இது மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வருது. எப்படி அக்காவுக்கு இவ்வளோ லவ் பண்ணுறது, எப்படி இவ்வளோ லவ் வந்துடுது, இந்த மாதிரி விஷயம் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பேசிட்டு இருக்கா அந்த நேரத்தில் கூட கட் பண்ணிட்டு நம்ம லான்சான் வந்து ரகசிய அறைக்குள்ளே வந்து கீழே இருக்கிறாரு. மேலே அடியில் இல்லை, கீழே அறையில் இருக்கிறாரு. அந்த அறையில் வந்து இப்போ தேடி தேடி புக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாரு. அங்கே வந்து ரெண்டு சோர்ஸ் வந்து வராங்க. இங்கே வந்து நான் கதவை பூட்டி வச்சு தான் போனால் யார் திறந்துருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு உள்ளே வந்து பார்த்துட்டு கதவை சாத்திடுறாங்க. இதை நம்ம லான்சான் அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு சரி என்ன பண்ணுறதை நம்ம இங்கே மாட்டிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இது நம்ம ஹீரோக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு பேசிட்டு விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு தாமரை குளத்தை காட்டுறாங்க. தாமரை குளத்தில் இன்றைக்கி செம்மையாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. தாமரை குளத்தில் தாமரை ஆழத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் தாமரை பிடிச்சிட்டு விளையாண்டுருக்காங்க. அவங்களுக்கு தண்ணியை மேலே தெளிச்சிட்டு அந்த நேரத்தில் ஏங்களையும் வேஷன் தான் அங்கே இருக்கிறாப்புல. அவங்களோட சோர்ஸ் எல்லாம் அங்கங்கே கொஞ்சம் பேர் இருந்துட்டு தாமரை பிடிச்சிட்டே விளையாண்டுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சந்தோஷமான விஷயம் நடக்கும்போது லாஸ்ட்டாக கொஞ்சம் எமோஷனலாக நம்ம ஹீரோ சொல்கிறாரு, இந்த மாதிரி பழைய சந்தோஷத்தில் நம்ம திருப்பி கிடைக்க முடியாது, இப்போதைக்கு நம்ம அனுமதிக்க தான் முடியும் அப்படின்னு சொல்லி இந்த எபிசோடு 23வது எபிசோடு முடிய போகுது. ஸோ கைஸ், இந்த எபிசோடு உங்களை முடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிச்சா ஷேர் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் ஆல் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். கைஸ்.